வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றின தகவல் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி தரிசனத்துக்காக எடுத்துக்கிற நேரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் திருமலையில் புதிய போர்டு மெம்பர்ஸ்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க, அவங்க கொண்டு வரக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகக்கூடிய ஆர்ஜித சேவா டிக்கெட்டை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த மூன்று நாட்களாகவே திருமலையில் கூட்டம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதாவது திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று நாட்களுமே பார்த்தோம்னா எஸ்எஸ்டி டோக்கன் மதியானம் வரைக்குமே அவைலபிள் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால டோக்கனோட எண்ணிக்கையை குறைச்சிட்டு இருப்பாங்க. அதாவது இன்னைக்கான டோக்கன் மட்டும்தான் கொடுப்பாங்க. மற்ற நாட்களில் அன்னைக்கான டோக்கனும் மறுநாள் அதிகாலை டோக்கனும் கொடுப்பாங்க. வியாழக்கிழமை மட்டுமே வியாழக்கிழமைக்கான டோக்கன் மட்டும்தான் கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலை டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அபிஷேகம் இருக்கிறதுனால திருமாலுக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அபிஷேகம். நேற்றுக்கு இருபதாம் தேதி தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு பேர் பார்த்துருக்காங்க. தரிசனம் பார்க்கறதுக்காக வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஒன்பது வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் தரிசனம் செய்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டடாக ஆறுலேருந்து எட்டு மணி நேரம். அதுக்கு அடுத்தது திருமலையில் புதுசாக செலக்ட் ஆகிருக்க போர்டு மெம்பர்ஸ்லாம் போன வாரம் போர்டு மீட்டிங் நடத்தினாங்க. அதில் சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமான சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தோம்னா, டூரிசமுக்காக ஒதுக்கி இருந்த டிக்கெட்ஸ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. டூரிசம்காக தினமுமே நாலாயிரம் டிக்கெட் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதாவது பார்த்தோம்னா அவங்களோட ஸ்லாட் பார்த்தோம்னா மதியம் ரெண்டு மணி. இதனால் இனிமேல் திருமலையில் டூரிசம் பேக்கேஜ் இருக்காது. டூரிசம் பேக்கேஜில் முந்நூறுரூவா தரிசனம் வழியாக தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த தரிசனம் இருக்காது. டூரிசம் பேக்கேஜில் நிறைய குளறுபடிகள் நடக்கிறதாக டிடிடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அதை கேன்சல் பண்ணிவிட்டு அந்த பயணம் சர்வ தரிசனத்தில் வரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இருபது மணி நேரம் முப்பது மணி நேரம் லைனில் காத்திருக்க சர்வ தரிசன பக்தர்களுக்கு இந்த நேரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வ தரிசனத்தில் வரவங்களுக்கு எப்படியெல்லாம் நேரத்தை குறைக்கலாம் அப்படின்ட்டு திட்டமிட்டிருக்கிறதாகவும், அதுவும் ஏஐ டூல்ஸை வச்சு எப்படியெல்லாம் சர்வ தரிசனத்தில் வரவங்களுக்கு நேரத்தை குறைவுபடுத்தலாம் அப்படின்ட்டு ஆய்வுகள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அன்னப்பிரசாத சென்டர்லேயும் கியூஆர் ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அந்த மிஷின் மூலமாக பக்தர்கள் அன்னப்பிரசாத ட்ரஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணால் டொனேஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஒரு ரூபாயிலேருந்து எவ்வளோ வேணால் அந்த ட்ரஸ்ட்டுக்காக நம்ம டொனேஷன் பண்ணலாம். இன்றைக்கி இருபத்தி ஓராம் தேதி நவம்பர். இன்றைக்கி ஆர்ஜித சேவா டிக்கெட்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. ஆர்ஜித சேவாவில் ஊஞ்சல் சேவா, கல்யாண உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவ சேவா, சகசர தீப அலங்கார சேவைகள் இருக்கும். இதில் பார்த்தோம்னா கல்யாண உற்சவம் சீக்கிரம் காலியாகிடும். ஊஞ்சல் சேவா அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது ஆர்ஜித பிரம்மோற்சவ சேவா காலியாகும். அதுக்கு அடுத்தது தான் சகசார தீப அலங்கார சேவை காலியாகும். எப்போதுமே ஆர்ஜித சேவா டிக்கெட் ஓப்பன் ஆகிற அன்னைக்கு தான் விர்ச்சுவல் சேவாவும் ஓப்பன் ஆகும். ஆனால் விர்ச்சுவல் சேவாக்கான புக்கிங்ஸ் நேற்று வரைக்குமே ஓப்பன் ஆகலை. எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஓப்பன் ஆகுமோ ஓப்பன் ஆகாதான்ற ஒரு குழப்பத்திலேயே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. புக்கிங் பார்த்தோம்னா இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கிலேருந்து தொடங்குது. இந்த விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷனில் புக்கிங் பண்ணுறவங்க நேரடியாக எந்த ஒரு சேவாலையும் கலந்துக்க முடியாது. விர்ச்சுவலாக நம்ம டிவிலேயோ யூடியூப்லேயோ எஸ்விபிபி சேனல்லையோ பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு முந்நூறுரூவா தரிசனம் வழியாக தான் நம்ம அதில் போவோம். நம்ம அந்த லிங்க்லேயே முந்நூறுரூவா தரிசனத்தை புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு வருஷம் டைம் கொடுப்பாங்க.
என்றைக்கு வேணால் தரிசனத்துக்காக புக் பண்ணிவிட்டு சாமி தரிசனம் பார்த்துக்கலாம். பிப்ரவரி மாதத்தில் புக் பண்ணுறவங்க பிப்ரவரி மூணாம் தேதி நாலாம் தேதி திருமலை இருக்க மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் இருக்குது, ரத சப்தமி அப்படின்ற நாள் இருக்குது. ஜ பிப்ரவரி நாலாம் தேதி ரத சப்தமியை ஒரு மினி பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரம்மோற்சவ நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வர மலையப்ப சாமி இந்த ரத சப்தமி அன்னைக்கு காலையிலேருந்து மாலை வரைக்குமே ஒவ்வொரு வாகனத்துலேயும் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். அடுத்தது ஆன்லைன் புக்கிங்கில் பார்த்தோம்னா அங்க பிரதட்சணம் டிக்கெட் இருக்குது. அதாவது இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் காலையில் பத்து மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. இது பிப்ரவரி மாதத்துக்கான டிக்கெட். இந்த அங்க பிரதட்சண டிக்கெட்டை ரொம்ப சீக்கிரமாகவே புக் பண்ணணும். ஏன்னா எழுநூற்றி ஐம்பது டிக்கெட் தான் ஓப்பன் ஆகும். இது எல்லாரும் ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஃப்ரீ டிக்கெட்டுன்றதுனால ரொம்ப சீக்கிரமாகவே காலி ஆகிடும். மேலும் இது போன்ற திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா திருமலா டெம்பிள் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.